திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்குண்டான ஏப்ரல் மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இப்போ அர்த்தாஷ்டம சனி இந்த ஏப்ரல் மாசம் வந்துரும். அப்போ சனி 4ஆம் இடத்துக்கு வருகிறார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. பொதுவா பாருங்க, எப்பொழுதுமே 4ஆம் இடங்கிறது மனம், உங்களுடைய செயல்கள், இதெல்லாம் வந்து ஒருத்தர் மனசு நல்லா இருந்தா மட்டும்தான் அடுத்த விஷயத்த நம்ம செய்ய முடியும். அப்போ இந்த மாதம் பாத்துட்டீங்கன்னா 4ஆம் வீட்டுல மட்டும் பாருங்க, ஒரு 5 கிரகங்கள் கூட்டுச்சேர்க்கை ஆக போகுது உங்க ஜாதக ரீதியா. இது கோச்சாரப்படி உங்க ஜாதகத்துல குரு சனி, அதே போல பாருங்க சுக்கிரன் ராகு, சூரியன் சனி, சூரியன் ராகு, சனி ராகு, இது போல ஏதோ ஒரு காம்பினேஷன் இருந்தாலும் இந்த பலன் கண்டிப்பாக பொருந்தும். அப்போ லக்னாதிபதி மறைஞ்சு நிக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்ப லக்னாதிபதி மறைஞ்சு நின்னு 4ஆம் இடம் வலுத்து நிக்கக்கூடிய ஒரு அமைப்பு காட்டுது. ஏன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த மாசம் 3 கிரகங்கள் நீசமாகறாங்க. பொதுவா 3 கிரகங்கள் நீசமாகுது அப்படின்னா வலு இல்லாம இருக்கிறாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப எந்த கிரகம் நீசமாகுதோ அந்த கிரகத்தினுடைய விஷயத்தை விட்டு கொடுத்துட்டு போயிடணும். அது என்னென்ன அப்படிங்கறத நான் சொல்றேன். லக்னாதிபதி குரு மறையும் பொழுது எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கவனமா இருந்து ஹேண்டில் பண்ணணும். இப்பவே நகை கடன், வீட்டு கடன், அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடங்கிறது நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு செலவு செய்யறது, ஒரு வேலையில திருப்தி இல்லாம இருக்கிறது, இதெல்லாமே 6ல குரு இருந்து கொடுத்துட்டு இருந்தார். அடுத்தது 2 மற்றும் 3ஆம் அதிபதி சனி போய் 4க்கு நிற்கிறார். அப்ப சனி 4ஆம் வீட்டுக்கு 2 கூடிய ஒரு 4க்கு போகும்பொழுது கொஞ்சம் வீடு சொத்து மனைகள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஆனா இருப்பினும் கூட்டு கிரகத்தோடு இருக்கும் பொழுது அந்த இடத்துல அவர் வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் தாமதப்படுத்தும். ஏன்னா சனி ரொம்ப ஸ்லோவான கிரகம். இங்க இத்தனை கிரகங்கள் இருந்தாலும் அந்த ராகு மட்டும்தான் அங்க வந்து ஹீரோயிசம் பண்ணுவார். எல்லா கிரகமும் கேதுவுக்கு கண்ட்ரோல் ஆயிரும். அப்ப இங்க இருக்கக்கூடிய எல்லா கிரகத்தினுடைய பவரை எடுத்து இந்த ராகு தன்னுடைய ஸ்டைல வெளிப்படுத்தும். இதுதான் ராகுக்கு உண்டான பெரிய பவர். அப்போ 4ஆம் இடத்துல ராகு இருக்குது அப்படின்னா உங்க தாய், தாயினுடைய ஆரோக்கியம். அப்போ சூரியன் இருக்கும் பொழுதுனா தந்தை, தந்தை சார்ந்த விஷயங்கள். ஏன்னா உங்க தனுசு ராசிக்கு தனுசு லக்னத்துக்கும் பாத்தீங்கன்னா 9ஆம் அதிபதி சூரியன். அப்ப இந்த சூரியன் 13ஆம் தேதி வரைக்கும் இங்கதான் இருக்க போறார். அதற்கப்புறம் உச்சமாக போகிறார். அப்ப தனுசு ராசி கொஞ்சம் 13ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தந்தை, தந்தை விஷயத்துல, பூர்வீக சொத்து சார்ந்த விஷயத்துல, உயர்கல்வி படிக்கக்கூடிய விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதற்கப்புறம் 13ஆம் தேதிக்கு மேல உச்சமாகிறார். அதற்கப்புறம் உங்களுடைய ப்ராசஸிங் எல்லாமே சக்சஸ். 13ஆம் தேதிக்கு மேல நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும். நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்க அந்த விஷயம் எல்லாம் கைகூடி வரும். 9ஆம் இடம், 5ஆம் இடம் பாக்கியாதிபதி புண்ணியாதிபதி. அப்ப அது ரெண்டுமே ஒரே காம்பினேஷன் வரும் பொழுது நீங்க எதிர்பார்த்த எல்லாமே நடக்கும் அப்படிங்கறதா உண்மை. அடுத்தது பாருங்க சுக்கிரன். இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய 6 மற்றும் 11ஆம் அதிபதி உச்சமாகிறார். இப்போ ஒரு உச்ச கிரகம் வக்ரம் பெற்று நிக்குது. அப்ப எப்பவுமே பாருங்க, ஒரு உச்ச கிரகம் வக்ரமானா நீச பலனை அடையும் அப்படிங்கிறதா உண்மை. அப்ப அந்த நீச பலனுக்கு உண்டான விஷயம் 13ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கடன் வாங்குறதோ நோய் சார்ந்ததோ பெரிய லாபத்தை எதிர்பார்க்காம இருக்கிறதோ நல்லது. 13ஆம் தேதிக்கு மேலதான் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். ஏன்னா அவர் உங்களுக்கு 11ஆம் அதிபதி. அப்ப 13ஆம் தேதிக்கு மேல நிச்சயமாக உங்களுக்கு லாபம் பல மடங்காக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கறதுலயும் மாற்றமே கிடையாது.
அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் 7, 10 கூடையவர். திருமணம் சார்ந்த விஷயங்கள், அவரும் நீசத்துலதான் இருக்கார். நான் சொன்னேன் இந்த 3 கிரகங்கள் நீசம்னு. அப்ப திருமணம் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், இதுல எல்லாத்துலயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கணவன் மனைவியா இருந்தீங்கன்னா கொஞ்சம் அந்யூன்யங்கள் குறையும், கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும். இதே புதிய வரன்கள் பாக்குற மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி வைத்துக் கொள்வது என்பது சிறப்பு. இந்த மாதம் திருமணத்துக்கு ஒரு சிறப்பான மாதம் இல்லை தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். அப்ப தொழில் ரீதியாக என்ன இருக்கோ அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மூவ் ஆகுமே தவிர இதுல இருந்து இறங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்காது. ஏன்னா ராகுங்கிறது ஒரு வளர்ச்சி கிரகம் தான், அது ஓரளவுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். இருப்பினும் புதன் அங்க நீசமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க அப்படிங்கறத உண்மை. அடுத்தது பாருங்க உங்களுக்கு செவ்வாய். செவ்வாய் நீசமாகுது. செவ்வாய் யாரு? 5 மற்றும் 12ஆம் அதிபதி. இந்த மாதம் முழுவதும் நீசம். 5 தான் அதிர்ஷ்டம். அப்ப கொஞ்சம் குழந்தைகள், 5 அதிர்ஷ்டம், குழந்தை, குலதெய்வம், இது எல்லாமே வந்து உங்களுக்கு செவ்வாய் தான். அப்ப அந்த கிரகம் நீசமாகும் பொழுது கொஞ்சம் குலதெய்வத்தினுடைய வழிபாடுகளை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும். அதே போல செவ்வாய் நீசமாகக்கூடிய காலகட்டங்கள் தேவையில்லாத பயணங்கள் வரும். அதே போல அலைச்சல் ஜாஸ்தியா இருக்கும், கொஞ்சம் உடம்பு முடியாம போகும், கொஞ்சம் விரைய செலவுகள், இதெல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்ப 5ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டதுக்குள்ள ஒரு அதிர்ஷ்டம் இருந்தாதான் அந்த 5ஆம் இடம் இயக்கமே வந்து 5 தான். ஷேர் மார்க்கெட்டுக்கு 5ஆம் இடம் இல்லாம அது இயங்காது. அப்ப அந்த கிரகம் நீசமா இருக்கும்போது கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயம் ட்ரேட் பண்றதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். குழந்தைகளுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகளோ அல்லது குடும்ப ரீதியாக, குடும்ப ஒற்றுமை ரீதியாக கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா போதும். அதுவே வந்து உங்களுக்கு செவ்வாய் நல்லது பண்ணி கொடுத்துரும் மேக்சிமம். சோ எந்த கிரகம் நீசமாக இருக்குதோ அதனுடைய தன்மைகளை விட்டு கொடுத்து போவது நல்லது. இப்ப செவ்வாய் நீசமா இருக்குதா, குடும்பத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் வருது, அதை நீங்க விட்டு கொடுத்து போயிடணும். புதன் நீசமாகுதா, திருமண வாழ்க்கைக்கு இப்ப நல்ல வரன்கள் வருதா, வந்தாலும் கொஞ்சம் வெயிட்டிங்ல போட்டுறணும். தொழில் ரீதியாக ஒரு புது முயற்சிகள் பண்றீங்களா, ஒரு மாசம் கழிச்சு பாத்துக்கலாம் அப்படிங்கறத எடுத்துட்டு போயிடணும். அப்ப அதாவது 5 கிரகங்களும் 4ஆம் இடத்துல கூட்டு சேர்க்கை அப்படிங்கிறது தாயினுடைய ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கும். மனசு கொஞ்சம் அலைப்பாயும், தேவையில்லாத ஒரு எண்ணங்களை கொண்டு போகும். அதுல கொஞ்சம் மன ரீதியாக கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அப்ப வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகன யோகங்கள் இதெல்லாமே 4 தான். கூட்டு கிரகங்கள் ஒரு 2 மாசம் மட்டும் நீங்க கூட்டா இருக்க போகுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாம் அவங்கவுங்க ராகு கீழே இறங்கிடுவாரு, சூரியன் அந்த பக்கம் போயிடுவாரு, சுக்கிரன் மட்டும் இந்த மே மாசம் வரைக்கும் 2 மாசம் இங்க இருப்பாரு, சனி ராகு மட்டும்தான் இருக்கும். ராகு உங்களுக்கு மேல கீழே இறங்கிடுவாரு. மத்த எல்லாமே அவங்க பாட்டுக்கு ரோல் ஆக ஆரம்பிச்சிருவாங்க, சுத்தறக்க ஆரம்பிச்சிருவாங்க. சோ இந்த 2-3 மாதங்கள் மட்டும் இந்த கூட்டு கிரக சேர்க்கையா இருக்கிறதுனால மனசை கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கணும். அப்ப குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ 4ஆம் இடங்கிறது உங்களுக்கு பிரசன்ன ரீதியாக குலதெய்வம் 4ஆம் இடம் தான், ஜோதிட ரீதியாக தான் 5ஆம் இடம். அப்ப குலதெய்வ வழிபாடு அதிகமா வச்சுக்கிறது, தெய்வ அனுகிரகம், அதாவது ஏதாவது ஒரு தெய்வத்தை வந்து உபாசனை பண்ணி அவங்களுடைய மந்திரங்களை ஜெபிப்பது, இதெல்லாம் கொஞ்சம் ஏற்படுத்தி கொண்டால் இந்த மாதம் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய யோக மாதமாக மாறும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மத்துடிகளே சரணம். முதல்ல 1 மற்றும் 4ஆம் அதிபதி குரு. அப்ப குருவைவே குரு பார்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்க ஜாதகத்துல இந்த சார்ட் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல குரு இருந்து விட்டால் நகை சேரும், சொத்து சேரும், பண வரவு ஏற்படும். குரு குருவை பார்க்கும் பொழுது குழந்தை கண்டிப்பா பிறக்குங்க.
அதே போல பெரும் பணம் வந்து சேரும். மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதுல மாற்றம் இல்லை. ஒரு ஊர் தலைவர், அந்த நீங்க இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பெரிய லெவல்ல வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ அவரே நாலாம் அதிபதியும் ஆகிறதுனால என்ன பண்ணுவார் உங்களுக்கு? நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டங்களை ரொம்ப வருஷமா வீடு வாங்க முடியல, ரொம்ப வருஷமா வண்டி வாகனங்கள் வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, கையில காசு இருக்கு ஆனா பணம் இருந்தாலும் கூட அது அந்த பிராப்தம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கனாலும் கூட இந்த காலகட்டங்களை அது எல்லாமே பணமும் கை வந்து சேரும், அதே போல சொத்துக்களும் கை வந்து சேரும் அப்படிங்கிறது அமைப்பு இருக்கும். ஒரு சில டைம்ல பாத்தீங்கன்னா பணம் கையில இருக்கும், ஆனா இடம் அமையாது, சொத்து அமையாது. அதே போல பாத்தீங்கன்னா நல்ல இடம் சொத்துக்கள் வரும், ஆனா பணம் கையில இருக்காது. ஆனா இப்போ இந்த குருவை பார்த்தால் இது எல்லாமே உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார். ரெண்டுமே உங்க கை வந்து சேர்ந்து உங்களுக்கு ஒரு சொத்து பிராப்தம், அசட் ஏதாவது ஒண்ணு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறது அமைப்புங்க. அடுத்தது பாருங்க சனி பகவான். இந்த சனி யாரு? உங்க ஜாதகத்துக்கு 2 மற்றும் 3ஆம் அதிபதி. இந்த 2 மற்றும் 3ஆம் அதிபதியான சனி பகவான் குரு பார்த்தால், குரு சனியை பார்த்தா பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்னா பிரம்மகத்தி தோஷம், பிராமணரை கொன்ற தோஷம், அல்லது பிராமணரை சபித்த தோஷம், அபாயிஷன் பண்ணா பிரம்மகத்தி தோஷம் வரும், குழந்தைகளை கொடுமைப்படுத்தினா பிரம்மகத்தி தோஷம் வரும் அப்படிங்கிறதுல ஒரு சில விதிகள் உண்டு. அப்போ இந்த குரு சனியை பார்க்கும் பொழுது இந்த தோஷங்கள் விலகும். இது சார்ந்து உங்க ஜாதகத்துல பிரம்மகத்தி தோஷம் இருக்கா, அப்ப இந்த காலகட்டங்களை பரிகாரம் பண்ணி பாருங்களேன், அந்த பிரம்மகத்தி தோஷம் நிச்சயமாக நிவர்த்தியாகும். அப்ப அவர் யார்? உங்களுக்கு 2 மற்றும் 3ஆம் அதிபதி. அப்போ உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு, பொருளாதார வளர்ச்சி, செய்கின்ற தொழில் நல்ல லாபங்கள், பண வரவு, குடும்ப ஒற்றுமை, காரிய மூன்றாம் இடங்கிறது காரிய ஜெயம்னு சொல்றோம். அப்ப காரிய ஜெயம் உண்டாகுவது, சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது, இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது 5 மற்றும் 12ஆம் அதிபதியான செவ்வாய். இந்த செவ்வாயை குரு பார்த்தால், குரு பொதுவாக செவ்வாயை பார்க்கும்போது குரு மங்கள யோகமா வேலை செய்யும். குரு மங்கள யோகம் வீடு மனை சொத்துக்களை வாங்க வைக்கும், அதே போல பெயர் புகழோட வாழ வைக்கும், நல்ல ஒரு சூப்பர்வைசிங் பண்ணக்கூடிய ஒரு மைண்டை ஏற்படுத்தி கொடுக்கும், அதிகாரத்தன்மை, இது எல்லாமே இந்த குரு செவ்வாயை பார்க்கும் பொழுது இருக்கும். ஒரு போஸ்டிங்ல இருந்து மேல் போஸ்டிங் போறது, அப்ப இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. உங்க ஜாதகத்துல இது இருந்தாலும் இந்த காலகட்டத்துல இயங்கும் அப்படிங்கிறது அமைப்பு.